கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் நாலாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, கர்த்தாவே எங்கள் சிறையிருப்பை திருப்பும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சிறையிருப்பு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமை, அடிமைத்தனமான ஒரு நிலைமை, கைதியைப் போல வாழக்கூடியதான ஒரு நிலைமை, இப்படிப்பட்டதான நிலைமைகளை தான் சிறையிருப்பு என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இந்த சிறையிருப்பை தேவனாகிய கர்த்தர் ஒருவரே நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி போட முடியும், எடுத்து போட முடியும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்னில் சொல்லுகிறது, சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நாட்களில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை சிறையிருப்பாக இருக்கிறதுன்னு நினைச்சு கொண்டிருக்கீங்களா? சில பேருக்கு சரீரம் சிறையிருப்பாக இருக்கலாம், சில பேருக்கு குடும்பங்கள் சிறையிருப்பாக இருக்கலாம், சில பேருக்கு தான் வசிக்கின்ற இடம் சிறையிருப்பாக இருக்கலாம், சில பேருக்கு தன்னுடைய வேலை ஸ்தலங்கள் சிறையிருப்பாக இருக்கலாம். சில மனிதர்களை பார்க்கும் பொழுது, ஐயோ என்னுடைய வாழ்க்கை இந்த மனுஷன் மூலியமாக சிறையிருப்பாக மாறிவிட்டதே என்று நீங்கள் யோசிக்கலாம். எவ்விதமான நிலைமையில் நீங்கள் வாழ்ந்தாலும் சிறையிருப்பு என்று சொல்லி சொல்லப்படும் பொழுது நீங்கள் வாழ்க்கையை வெறுத்து போய் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான் இந்த வசனத்தின் மூலியமாக கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். வேதம் சொல்கிறது, சங்கீதம் ஐம்பத்தி மூணு ஆறாவது வசனம், தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த நாளிலிருந்து எந்த விதங்களில் நீங்கள் ஒடுக்கப்பட்டு, எந்த விதங்களில் நீங்கள் அடிமைத்தனத்தோடு கூட, எந்த விதங்களில் உங்ககிட்ட யாரும் வர முடியாதபடிக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் யாருக்கிட்டையும் போக முடியாதபடிக்கு இருந்து கொண்டிருக்கீங்களா? உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். இந்த ஆடியோ கேட்கிறதான ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இயேசுவே என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுங்கள். இந்த இயேசு உங்களுடைய ஒடுக்கப்பட்ட நிலைமையை கர்த்தர் நிச்சயமாகவே மாற்றுவார். ஆமேன். God bless you.